அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவி பேரரசு திரு வைரமுத்து அவர்களின் தமிழாற்றுப்படை நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நூலின் அத்தியாயம் கால்டுவெல். 1814இல் ஓர் அதிசயம் நேர்ந்தது. தமிழ்நாட்டுக்கான சூரியோதயம் அன்று மேற்கில் நிகழ்ந்தது. அது கிழக்கு நோக்கி பயணப்பட்டு தன் பேரொளியை இந்தியாவில் பரப்பிவிட்டு தமிழ்நாட்டின் தென்கோடியில் மண்ணுக்குள் தன்னை மறைத்து கொண்டது. ஆனால் அதன் கற்றைகள் மட்டும் உலகின் விளிம்புகள் தோறும் இன்னும் வெளிச்சம் வீசிக் கொண்டிருக்கின்றன. அந்த வெளிச்சத்தின் பௌதிக பெயர் கால்டுவெல். 77 வயதில் அவர் மறைந்தபோது அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடையன்குடி கல்லறை மீது இங்கிலாந்திலிருந்து ஒரு பூ விழுந்தது. 1891இல் அக்டோபர் 19இல் நாளிட்ட தி லண்டன் டைம்ஸ் இவ்வண்ணம் எழுதியது. 1856இல் முதன் முதலில் வெளியிடப் பெற்ற அவரது திராவிட குழுமங்களின் ஒப்பிலக்கணம் மேற்கத்திய மொழி அறிஞர்களுக்கு ஒரு தேவ ரகசிய கண் திறப்பாகவும் எதிர்பாரற்ற எவராலும் பின்தொடர முடியாத தனித்தன்மை மிக்கதாகவும் திகழ்ந்தது. அவரது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் காலத்தால் அழியாத நினைவுச் சின்னமாய் என்றென்றும் நிலைத்திருக்கும். சொற்களை தங்க காசுகளாய் செலவழிக்கும் லண்டன் பத்திரிகை கால்டுவெல் மீது ஒரு கனகமாரியே பொழிந்திருந்தது. கால்டுவெல் இந்தியாவிற்கு நற்செய்தி சொல்ல வந்தவர்தாம். இறைப்பணி கழகத்தின் தூதுவர்தாம். சமயம் பரப்பும் நோக்கத்தை தலைமேற் சுமந்தவர்தாம். ஆனால் தேன் குடிக்க வந்த வண்டு மகரந்த சேர்க்கை செய்து மலர் காட்டை கனிக்காடாய் மாற்றுவது போல் சமயத்தை ஏற்றிப் பிடிக்கப் போந்து திராவிடம் என்ற இனவியல் தத்துவத்தை இமயத்தில் ஏற்றி வைத்த கதைதான் கால்டுவெல் கதை. வசீகரமானது அவரது வாழ்வு. ஆனால் வலிகளால் நிறைந்தது. இங்கிலாந்திலிருந்து புறப்பட்டு இடையன்குடியில் முடிந்தது. அயர்லாந்தில் பிறந்து தாய்நாடாகிய ஸ்காட்லாந்துக்கு 10 வயதில் இடம்பெயர்ந்து 16 வயது வரை ஆங்கில இலக்கண இலக்கிய கல்வி பெற்று கவின்கலை கல்லூரியில் ஓவியம் பயின்று பின்னர் மெய்யுணர்வு நாட்டம் பெற்று சமயப்பணியே தம் பணி என்று இறுதியாக உறுதியுற்று லண்டன் சமய தொண்டர் சங்கத்தில் 20 வயதில் இணைந்து கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் ஐரோப்பிய தொன்மொழிகளின் நீதி நூல்களையும் சமய நூல்களையும் தேர்ந்து கற்று தெளிவு பெற்று டேனியல் சாண்ட்போர்ட் என்ற மொழி நூல் மேதையிடம் கிரேக்க மொழியை உயர்தனி செம்மொழிகளோடு ஒப்பாய்வு செய்து சமய தொண்டர் சங்கம் ஆற்றுப்படுத்த தென் தமிழ் நாட்டின் திருப்பணிக்காக 24 வயதில் கப்பலேறி 4 மாத கப்பற் பயணத்தில் ஆந்திரம் ஆரியம் இரண்டும் கற்று 1838இல் சென்னையில் இறங்கி ட்ரூ என்னும் ஆங்கில அறிஞரோடு மூன்றாண்டு வாசம் புரிந்து, தமிழையும் தமிழ் நாட்டையும் தமிழர் பண்பாட்டையும் உயிருக்குள் உள்வாங்கி, 400 மைல் தூரத்தையும் நடந்தே கடப்பதென்று பாண்டி நாட்டுக்குப் பயணப்பட்டு, சோழ நாடடைந்து காவிரியோடு நடந்து சிதம்பரம் மயிலாடுதுறை வழியே தரங்கம்பாடி சென்று தங்கி, குடந்தை அடைந்து நில வளம், நீர் வளம், மொழி வளம், பண்பாட்டு வளத்தை உற்றறிந்து திருவரங்கம் புகுந்து நீலகிரி அடைந்து கோவை வழியே மதுரை அடைந்து பொருநை வழியே பாளையங்கோட்டை கடந்து நாசரேத் சென்று தன் இறுதி எல்லையான இடையன்குடியை ஓர் இரவிலே அடைந்து அங்கேயே தங்கி தன் தேகம் வருத்தி தெருக்கள் திருத்தி தெருப்பணியோடு திருப்பணி தொடங்கி 29 வயதில் நாஞ்சில் நாட்டில் வளர்ந்த நங்கை எலிசா என்னும் கிறித்துவ திருமகளை மணம் புரிந்து சமயப் பணியும் சமுதாயப் பணியும் ஆற்றி முடித்து 33 ஆண்டுகள் முயன்று கிறித்துவ கோயில் கட்டியெழுப்பி தமது 77ஆம் வயதில் இயற்கை கொழிக்கும் கொடைக்கானலில் இயற்கை எய்தி இடையன்குடியில் தான் கட்டிய கோயிலில் அடக்கஞ்செய்யப்பட்டதுதான் கால்டுவெல்லின் ஒரு வரி சரிதை. கால்டுவெல்லின் வாழ்க்கை இத்தோடு கழிந்திருந்தால் காலப் பெரு வெள்ளத்தில் மற்றும் ஒரு குமிழியாய் ஓசையின்றி உடைந்திருப்பார். காற்று இன்னொரு மெழுகுவர்த்தியை அணைத்துவிட்டதாய் கணக்கு எழுதியிருக்கும். ஆனால் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற பேராய்வுதான் அவருக்கு கால முகவரி தந்தது. திராவிடம் என்ற இனத்துக்கு மூல முகவரி தந்தது. 18, 19ஆம் நூற்றாண்டுகளில் தமிழ் இனத்தின் மீது ஒரு கெட்டி இருட்டு கொட்டிக் கிடந்தது. சூரிய கதிர்களும் துளைக்க முடியாமல் இறுகிக் கிடந்தது அந்த இருட்டு. அந்த வெளியேறாத இருட்டை வெட்டியெடுத்த ஐரோப்பிய கோடரிதான் கால்டுவெல். சமஸ்கிருதம்தான் இந்தியாவின் மொழிகளுக்கெல்லாம் தாய் என்ற கருதுகோள் ஐரோப்பிய வெளியெங்கும் ஆணித்தரமாக நம்பப்பட்டது. மாக்ஸ் முல்லர் போன்றவர்கள் வட மொழி இலக்கியம், பண்பாடு, கலை என்பதைத் தாண்டி தெற்கு நோக்கி திரும்பவேயில்லை. திராவிட மொழிகளை வடநாட்டார் பைசாச பாகதம், அதாவது பேய்களின் மொழி என்றே பேசி வந்தனர். கோல் புருக், காரி வில்கின்ஸ் போன்ற ஐரோப்பிய ஆராய்ச்சியாளர்களும் வட மொழியே திராவிட மொழிக் குடும்பத்தின் மூலம் என்ற மூளை சலவைக்கு ஆளாகிக் கிடந்தனர். இதற்குப் பின்னால் ஒரு மொழி அரசியல் இருந்தது. காலனிய ஆதிக்கத்தின் வெள்ளை அரசாங்கத்தில் ஆங்கிலம் அறிந்தவர்களும் அரசோடு ஊடாடியவர்களும் பெரும்பாலும் பிராமணர்களாகவே இருந்தார்கள். டெல்லியிலும் கல்கத்தாவிலும் வந்திறங்கிய ஐரோப்பியர்கள் உரையாடவும் உறவாடவும் அவர்களே வசதியாக வாய்த்தார்கள். ஐரோப்பியர்களும் இந்திய பிராமணர்களும் ஆரிய இனத்தவரே என்பதை அவர்களின் ஆதிரேகை சொல்லிற்று.
இடத்தால் வேறுபட்டவர்கள் இனத்தால் நெருங்கி, குணத்தால் ஒன்றுபட்டார்கள். இந்தியப் பண்பாடே தங்களுடையது என்று கருதி மகிழும் கற்பனா சுகத்தில் திளைத்தார்கள். ஐரோப்பிய மேதைமையும் இந்திய மேதைமையும் ஒரே மூளையின் குழந்தைகள் என்று கொஞ்சுவதற்கு ஆங்கில வழி சமஸ்கிருதமும் சமஸ்கிருத வழி ஆங்கிலமும் அவர்களுக்குப் பயன்பட்டன. வேதங்களும் உபநிடதங்களும் சமஸ்கிருதத்திலிருந்து ஆங்கிலத்திற்கு மொழி பெயர்க்கப்பட்டன. சமஸ்கிருதமே இந்திய மொழிகளுக்கும் பண்பாட்டுக்கும் தாய் என்ற கருத்தையே நம்புமாறு ஐரோப்பியப் பனிக்காற்று பணிக்கப்பட்டது. திராவிடம்தான் இந்தியாவின் ஆதிப் பண்பாடு என்றோ, தமிழைக் கழித்துவிட்டு இந்திய வரலாற்றை எழுத முடியாது என்றோ அவர்கள் ஓரிடத்திலும் குறித்தாரில்லை. பகல் பாதி இரவு பாதி என்ற கோட்பாட்டுக்கு மாறாக இந்தியாவின் தென்பகுதி எப்போதும் இருள் சூழ்ந்து கிடக்குமாறு பார்த்துக் கொண்டார்கள். இந்த இடத்தில் கிறித்துவ அறிவுலகத்திற்குத் தமிழ்ச் சமூகம் கடமைப்பட்டுள்ளது. தமிழ் மொழி என்றொன்று உண்டென்றும் ஞானக் கருவூலங்கள் கொட்டிக் கிடக்கும் ஆதி மொழி அதுவென்றும் எழுத்துருவில் ஐரோப்பியாவிற்கு அறிவித்தவர்கள் பைந்தமிழ் பயின்ற பாதிரிமார்களே. கால்டுவெல் என்ற யுக சம்பவம் நிகழ்வதற்குக் கால்கோள் செய்தவர்களைக் காலம் மறக்காது. 1. 1606இல் இத்தாலியிலிருந்து தமிழ் நாட்டுக்கு வருகை தந்து மார்பில் பூணூல் தரித்து கிறித்துவ மதம் பரப்பிய தத்துவ போதக சுவாமி என்ற ராபர்ட் டி நொபிலி. 2. 1700இல் இத்தாலியிலிருந்து வருகை தந்து தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கண்ட வீரமா முனிவர் என்ற கான்ஸ்டன் டின் ஜோசப் பெஸ்கி. 3. 1709இல் செர்மனியிலிருந்து வருகை தந்து தரையில் கால் மடக்கி அமர்ந்து மணலில் விரல் செலுத்தி எழுதித் தமிழ் கற்றுத் தொண்டாற்றிய சீகன் பால்கு. 4. 1796இல் இங்கிலாந்திலிருந்து வந்திறங்கி திருக்குறளின் முதல் 13 அதிகாரங்களுக்கு ஆங்கிலத்தில் உரை எழுதிய எல்லிஸ் துரை. 5. 1814இல் செர்மனியிலிருந்து வருகை தந்து திருநெல்வேலியில் சாந்தபுரம் சந்தோஷபுரம் முதலிய 12 கிராமங்களை உண்டாக்கிய இரேனியுஸ் அடிகள். 6. 1838இல் இங்கிலாந்திலிருந்து வருகை தந்து திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜி. யு. போப். ஆகிய பெருமக்கள் செய்த பெருந்தொண்டு தமிழையும் ஒரு மொழியென்று முன்னிறுத்தியது மேற்குலகில். ஆனால் தமிழ் என்பது திராவிடம் என்ற ஒரு மொழிக் குடும்பத்தின் தாய் என்றும் சமஸ்கிருதத்தின் வேரிலிருந்து அது முற்றிலும் வேறுபட்டதென்றும் சமஸ்கிருதத்தின் உறவின்றியே அது தனித்து இயங்கும் வல்லமை கொண்டதென்றும் ஐரோப்பிய அறிவுலகம் அறிந்து மதித்தது கால்டுவெல்லின் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் 1856இல் இங்கிலாந்தில் வெளியிடப் பெற்ற பிறகுதான்.
இந்திய மொழிகளின் மூலம் குறித்து ஐரோப்பாவில் நம்பவைக்கப்பட்ட பிம்பம் கண்ணாடி நிழல் மீது கற்பாறை விழுந்தது போல் உடைந்து சிதறியது. திராவிடம் என்பது மொழிப் பரப்பு மட்டுமன்று, அது ஒரு நிலப்பரப்பு மற்றும் பண்பாட்டுப் பரப்பு என்றும் ஐரோப்பா அறிந்தது. கால்டுவெல்லின் ஞானம் அப்படி. அவர் தரவுகளின் தருக்கம் அப்படி. தொல்காப்பியம் முதல் நேமிநாதம், வீரசோழியம், நன்னூல் வரையிலான நூல்களெல்லாம் தமிழின் அமைப்பிலக்கணம் கூறுவன. ஆனால் கால்டுவெல்லின் ஆராய்ச்சிதான் முதன் முதலில் தமிழின் ஒப்பிலக்கணம் கூறியது. ஒப்பிலக்கணம் என்பது மொழிப்புலத்தின் புத்தறிவியல். தீயும் சக்கரமும் கண்டறியப்பட்ட பிறகு மனிதகுலப் பயணம் புதுப் பாய்ச்சல் கொண்டது போல, ஒப்பிலக்கணம் என்ற மொழி அறிவியல் தோன்றிய பிறகுதான் மொழிக் குடும்பங்கள் புத்தொளி பெற்றன. கால்டுவெல்லின் ஒப்பிலக்கணம் சமஸ்கிருதம்தான் தமிழுக்குத் தாய் என்ற கருத்தை முதலில் கருக்கலைப்பு செய்தது. மனிதர்களுக்கு மரபணுக்கள் மாதிரி மொழிகளுக்கு வேர்ச்சொற்கள் என்று கண்டறிந்து, திராவிட மொழிகளின் வேர்ச்சொற்களை ஒப்பிட்டு உறழ்ந்து, தமிழே திராவிட மொழிகளின் தாய் என்பதை உலகமே ஒப்புக்கொள்ள ஓங்கி உரைத்தது. திராவிடம் என்பது ஓர் ஆதி இனத் தொகுதியின் அடையாளக் குறி, இந்த மண்ணும் மண் சார்ந்ததுமான உரிமை உயில் என்பதை உறுதி செய்தது. திராவிடம் என்ற சொற்சுட்டு கால்டுவெல்லால் உண்டாக்கப்பட்டதன்று. அது ஓர் ஆதிச் சொல். தெக்கணமும் அதிற்சிறந்த திராவிடநல் திருநாடும் என்று மனோன்மணிய ஆசிரியரும், திராவிட உத்கல வங்கா என்று மகாகவி தாகூரும், திராவிடத்திலே என்று தாயுமானவரும் சுட்டுவதற்கு முன்பே 14ஆம் நூற்றாண்டில் மலையாள இலக்கியமான லீலா திலகம் திராவிடம் என்பதைப் பிரித்துச் சொல்லியிருக்கிறது. 8ஆம் நூற்றாண்டில் குமாரில பட்டர் என்ற வடமொழி ஆசானும் ஆந்திர திராவிட பாஷா என்று குறிக்கிறார். பாகவத புராணத்தில் சத்தியவிரதன் என்ற இந்திய மூதாதை திராவிட மன்னன் என்றே அழைக்கப்படுகிறான். விஷாலர் என்று அழைக்கப்படும் இழியினத்தார் பட்டியலில் ஒட்டரர், காம்போஜர், யவனர், சாகர், பாரதர், சீனர், கிராதர் இவர்களோடு திராவிடர் என்ற பெயரையும் எழுதிப் போகிறது மனுதர்ம சாஸ்திரம். இப்படி இலக்கிய இலக்கண புராண முற்கட்டுகளெல்லாம் திராவிடம் என்பதைத் தங்கள் வசதிக்கேற்ப பொருள் சுட்ட, கால்டுவெல் மட்டும்தான் திராவிடம் என்பது ஓர் இனக் குழு நாகரிகத்தின் மூத்த மொழிச் சுட்டு என்பதை அறிவியல் அடிப்படையில் மெய்ப்பித்தார்.
இந்தி, வங்காளம் போன்ற கௌரிய மொழிக் குடும்பத்தில் சதையும் நரம்புமாய் ஒட்டிக் கிடக்கும் சமஸ்கிருதச் சொற்களின் ஆதிக்கத்தை ஆய்ந்து அந்த மொழிகள் வடமொழிச் சிதைவில் பிறந்தவை என்று மொழி வல்லார் முடிவு கட்டினர். மெழுகுவர்த்தியை ஊதி அணைத்தவர்கள் விண்மீனையும் அப்படியே அணைத்துவிடலாம் என்று கருதி உச்சி வானம் பார்த்து உதடு குவித்தது போல இந்திக்கும் வங்காளத்துக்கும் வைத்த அளவுகோலையே திராவிட மொழிகளுக்கும் நீட்டித்தனர். அவையும் வடமொழி வழி வந்தவையே என்று நம்பினர். ஐரோப்பிய அறிவுலகத்தையும் நம்ப வைத்தனர். வடமொழியைக் கழித்துவிட்டால் இந்தியும் வங்காளமும் இயங்கவே இயங்கா. அதேபோல் தெலுங்கும் மலையாளமும் கன்னடமும் கூட இயங்குவது அரிது. அல்லது கடிது. ஆனால் வடமொழிச் சொற்களை முற்றிலும் களைந்த பிறகும் வாழ வல்லதும் வளர வல்லதும் திராவிட மொழிக் குடும்பத்தின் தாயாக விளங்கும் தமிழ் மொழி ஒன்றே என்று கால்டுவெல் நிறுவினார். ஒரு மொழி தன் வேர்ச் சொற்களை எப்படி வினைப்படுத்துகிறது என்ற அளவுகோல் கொண்டுதான் அதன் பிறப்பும் இருப்பும் பெருமையும் பெறப்படும் என்று கணக்கிட்ட கால்டுவெல்லின் ஆராய்ச்சிகள் அரிதானவை, அறிவுலகத்தால் மறுக்க இயலாதவை. அவர் எழுதுகிறார். 1. திராவிட மொழிக் குடும்பங்களின் வேர்ச் சொற்கள் ஓரசைத் தன்மை உடையவை. உயிர் நெடில் உடையவை. குறிலோடு உயிர் கூடிய மெய்யீறு கொண்டவை. இதை மெய்ப்பிக்க அணுவைப் பிளப்பது போல் சொல்லைப் பிளக்கிறார். பெருகுகிறது என்ற சொல் ஆரசை உடையதாயினும் உண்மையில் அதன் வேர் ஓரசையே என்று உணர்த்துகிறார். பெருகுகிறது என்ற சொல்லில் ஈற்றசையாகிய அது அஃறிணை ஒருமை விகுதி. கிறு என்பது நிகழ்கால இடைநிலை. இரண்டையும் கழித்தால் பெருகு என்பதே வினையின் பகுதி. கு என்பது தன்வினை உணர்த்தும் அஃறிணைச் சொல்லாக்கம். எனவே பெரு என்பதே வினைமூலம் என்று பெறப்படும். இதிலும் ஒலி நயம் கூட்ட வரும் உகரம் களைந்தால் பெர் என்பதே வேர்ச்சொல்லாய்ப் பெறப்படும். திராவிட மொழிகள் அனைத்துக்கும் இந்த வேர்ச்சொல் விதி பொருந்தும். வேர்ச்சொல் அடிப்படையில் ஆராய்ந்து திராவிடமும் சமஸ்கிருதமும் வெவ்வேறு குருதிக் குடும்பம் என்று விளக்கமுறச் செய்தார் கால்டுவெல். 1. திராவிட மொழிகளில் சமஸ்கிருதச் சார்புத் தன்மைகளை விட எதிர்த்தன்மைகளே மிகுதி. 2. திராவிட மொழிகளின் இடப்பெயர்களும் எண்ணுப் பெயர்களும் பெயர்வினை என்ற சொல்லாக்கங்களும் சமஸ்கிருதத்தோடு முற்றிலும் வேறுபட்டவை. 3. தமிழ் மொழியில் சமஸ்கிருதத்தின் அளவு ஆங்கிலம் கடன் வாங்கிக் கொண்ட லத்தீனை விடக் குறைவுதான் என்று நீண்ட ஆய்வுகளில் நிறுவினார் கால்டுவெல்.
சிகண்டி தனது ஒப்பனையைக் கலைத்துவிட விரும்புபவன் போல தன்னுள் புதைவுற்ற அம்பாவையும் விடுத்துத் தனியனாக மாறிட முயன்று கொண்டேயிருந்தான்.
இந்த ஆய்வுகளால் தமிழைக் கட்டிப்போட்ட சமஸ்கிருதத்தின் நூற்றாண்டு முடிச்சுகளை நுட்பமாக அவிழ்த்தார் கால்டுவெல்.
அம்பாவின் குரல் மனதின் அடி ஆழத்தில் கேட்டது. பீஷ்மர் இறந்துவிட்டார். இதன் துக்கம் என்னைப் பற்றி எரிகிறது.
திராவிடக் குடும்ப மொழிகள் ஒரு தாய் வயிற்றுப் பிள்ளைகள் என்பதை எண்ணுப் பெயர்கள் கொண்டு எடுத்துக் காட்டுகிறார் கால்டுவெல்.
சிகண்டியே!
தமிழின் ஏழு என்னும் எண்ணுப்பெயர் மலையாளத்திலும் ஏழு, கன்னடத்தில் ஏழு, துளுவில் ஏழு, தெலுங்கில் ஏடு என்று வழங்கப்படுகிறது. தமிழ் ழகரம் தெலுங்கில் டகரமாகும். கன்னடத்தில் லகரமாகும். ஆகவே அவை யாவும் ஒரே குடும்பம் என்று உறுதி செய்தார். மலையாளம் என்ற மொழிப் பெயரை மலைய என்ற வடமொழியின் திரிபு என்று கருதுவாருண்டு. அது அவ்வாறன்று. தமிழில் வழங்கும் மல் என்ற வேர்ச் சொல்லுக்கு வளம், வலிமை என்று பொருள். அதனால்தான் பெருங்குன்றுக்கு மலை என்ற பெயர் வந்தது. எனவே மலையாளம் என்ற மொழிப் பெயரே அது தமிழ்க் குடும்பம் என்று சுட்டுகிறது. தெலுங்கு மொழியை ஆதிப் புலவர்கள் அழைத்த பெயர் தெனுகு அல்லது தெனுங்கு என்பதே. அது அவ்வாறாயின் தேன் என்ற வேரடியிலிருந்தே பிறந்திருக்க வேண்டும் என்பது ஒரு கூற்று. இது ஏற்புடைத்தாயின் தமிழ் வேரிலிருந்தே நமது சகோதரத் தெலுங்கு மொழியும் பெயர் பூண்டிருக்க வேண்டும் என்று பெறப்படும். வட மொழியில் இருந்து பிறந்ததே கர்நாடகம் என்று சிலர் கருதுவர். ஆனால் மொழி அறிஞர் குண்டர்ட் கூற்றுப்படி கரு கூட்டல் நாடு கூட்டல் அகம் என்ற தமிழடியாகப் பிறந்தது என்பதே சால்புடைத்து. துளு மொழிக்கு எழுத்துருவும் இல்லை, இலக்கியமும் இல்லை. ஆனால் அது அச்சு வடிவம் கண்டதென்னவோ கன்னட எழுத்துருவைக் கடன் வாங்கித்தான். எனவே அதுவும் திராவிட மொழிக் குடும்பத்தின் அங்கம் என்பது ஆதார பூர்வமாக அறியப்படுகிறது. பிறப்பு முறை, ஒலிப்பு முறை, அமைப்பு முறை ஆகியவற்றால் திராவிட மொழிக் குடும்பம் ஒன்றென்பதும், அது சமஸ்கிருதத்துக்கு மாறுபட்டுத் தனித்துத் தோன்றியது என்பதையும் டரணிக்கு மட்டுமன்று தமிழர்க்கும் அவரே உணர்த்தினார். திராவிட மொழிக் குடும்பத்தைத் திருந்திய மொழிகளென்றும் திருந்தா மொழிகளென்றும் இரண்டாகப் பிரிக்கிறார் ஆய்வாளர் கால்டுவெல். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, குடகு ஆகிய ஆறும் திருந்திய மொழிகளென்றும், துதம், கோதம், கோண்ட், கூ, ஓரியன், ராஜ்மகால் ஆகிய ஆறும் திருந்தா மொழிகளென்றும் ஆய்ந்து அறிவிக்கிறார். சமஸ்கிருதத்திலிருந்தே திராவிட மொழிகள் பிறந்தன எனும் கூற்று உண்மைக்குப் புறம்பானதென்பதைத் திருந்தா மொழிகளைக் கொண்டே தீர்ப்பளிக்கிறார். திராவிட மொழிகளை சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்தனவாகவே கொள்ளுதல் வேண்டும் என்று கூறும் கீழை நாட்டு மொழி நூலறிஞர்கள் சமஸ்கிருதச் சொற்கள் அறவே இடம் பெறாதனவாய்த் திருந்தா திராவிட மொழிகள் இருப்பதை அறிந்தவரல்லர். சமஸ்கிருதச் சொற்களை மேற்கொள்ளும் திராவிட மொழிகளும் அச்சொற்களை ஆடம்பரப் பொருளாகவும் அழகு தரும் பொருளாகவும் மதிப்பதல்லது மொழி வளர்ச்சிக்கு இன்றியமையாதனவென்று மதிப்பதில்லை. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண முதல் பாகத்தில் கால்டுவெல் கூறும் கட்டியம் இது. இந்தக் கருத்தை வெறுப்பாருண்டு, மறுப்பாரில்லை. கால்டுவெல் ஊர்திருத்தியும் சீர்திருத்தியும் பேர்திருத்தியும் ஆற்றிய பெருந்தொண்டுகள் பலவற்றை மறைத்துவிட்டது மறதியின் புழுதி. 1. 9 பள்ளிகள் உண்டாக்கி பிள்ளைகளுக்கு அவர் மதிய உணவு தந்த மாண்பு மறந்து போயிற்று. 2. வேட்டி கட்டிய விலங்குகளாய்த் திரிந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர் பெற்றுத்தந்த சமூக மரியாதை பேசப்படவில்லை பெரிதாய். 3. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற பேரொளியின் முன்னே அவர் எழுதிய தாமரைத் தடாகம், ஞான ஸ்நானம், நற்கருணை, திருநெல்வேலி சரித்திரம் போன்ற தீபங்கள் மங்கிப் போயின. 4. குங்குமத்தின் குழந்தை போன்ற தேரியின் செம்மண்ணை வியன்னா ஆராய்ச்சிக் கழகத்திற்கு அனுப்பி, உலகில் எங்குமே அறியக் கிடைக்காத அரிய மண் அதுவென்று நெல்லைச் சீமைக்கு அவர் பெற்றுத்தந்த பெரிய பெருமை பெரிதும் அறியப்படவில்லை. 5. படைப்போவியமாய் எழுதிப் பார்த்து புடைப்போவியமாய் அவர் எழுப்பிய கிறித்துவ திருக்கோயில் போதிய கீர்த்தி பெறவில்லை. 6. அந்த இடையன்குடி ஆலயத்திலேயே அவர் திருமேனி அடக்கம் செய்யப்பட்டிருப்பதை அறிவுலகம் தவிர பிற உலகம் அறியவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் மத உலகம் மறக்கவில்லை. அவர் இடையன்குடி புகுந்த காலையில் வெறும் 4000மாய் இருந்த கிறித்துவர்கள் எண்ணிக்கை அவர் வாழ்ந்த காலத்திலேயே 1 லட்சமாய் உயர்ந்தது என்பதை மட்டும் மதவாதிகள் மறக்கவில்லை. அதை மதமாற்றம் என்று சொல்வதா, கடையணுக்கும் கடைத்தேற்றம் என்று சொல்வதா, அதை கிறித்துவ சமுதாயத்தின் நீட்சி என்று கொள்வதா, அடி வாங்கிய அடிமைகளின் மீட்சி என்று கொள்வதா? வர்ணாசிரம வரிசைகளாலும் வர்க்க அடுக்குகளாலும் சாதிய சழக்குகளாலும் குத்திக் குதறப்பட்டு குற்றுயிரும் குலையுயிருமாய்க் கிடந்தவர்களை மீட்கக் கருதின பௌத்தமும் சமணமும். அவ்விரு சமயங்களும் காலப்போக்கில் இந்து மதத்தால் உள்வாங்கி ஒடுக்கப்பட்டன. ஒரு மதம் நாடு கடத்தப்பட்டது. அந்த மதங்கள் ஆற்ற முடியாத பணியை வந்த மதம் ஆற்றப் பார்த்தது புதியதன் பலமா, பழையதன் பலவீனமா? சமயப் பணி ஆற்ற வந்த கால்டுவெல் சமுதாயப் பணியும் ஆற்றி, திராவிடம் என்ற கருத்தியலை இமயத்தில் ஏற்றி வைத்து, இங்கேயே இந்த மண்ணிலேயே தன் பூத உடலை புதைத்துக் கொண்டார். இந்த நூற்றாண்டில் அதிகமாக பேசப்பட்ட வார்த்தைகளான திராவிடம், இன உணர்வு, விடுதலை, சுயமரியாதை, தனித்தமிழ் இயக்கம், தமிழ், தமிழர் என்ற அனைத்து நெருப்புக்குமான மூலப் பொறி கால்டுவெல்லின் மூளையிலிருந்தே மூண்டது. இதை எனது கூற்றாக முன்வழிவதை விட கலாநிதி க. கைலாசபதியின் கூற்றை வழிமொழிவதே வழிகாட்டுதலாகும்.
தமிழர் சமயம், தனித்தமிழ், இந்தி எதிர்ப்பு, சுயமரியாதை இயக்கம், தமிழ்ப் பாதுகாப்பு, தமிழ் அரசு முதலிய கருத்தோட்டங்களுக்கும் இயக்கங்களுக்கும் எழுச்சிகளுக்கும் கோரிக்கைகளுக்கும் கால்டுவெல் பாதிரியாரது மொழியியல் கருத்துரைகள் தோற்றுவாயாக இருந்தன என்பது உண்மைக்குப் புறம்பாகாது. பிற்கால அரசியல், சமூக, சமய இயக்கங்கள் பலவற்றின் ஆன்மீகத் தந்தையாக பாதிரியார் விளங்குகிறார். அவ்வாறாயின் பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை பாதிரியாரது ஞானபுத்திரன் ஆவார். மறைமலை அடிகளும் அவர் போன்றாரும் ஞான பௌத்திரர் ஆவர் என்பது அவரது திறனாய்வுத் தீர்ப்பு. நன்றி ஐயனே! ஒரு தலைமுறைக்கே தலையறிவு தந்தவனே! எங்கள் மூல முகவரி அறிந்து சொன்ன மூதறிஞனே! தாய்க்கு முகமெழுதிய தனயனே! அயர்லாந்தில் கருவுற்று இடையன்குடியில் திருவுற்றவனே! பைன் மரங்களுக்கிடையே கண் விழித்து பனை மரங்களுக்கிடையே கண்மூடியவனே! உனக்கும் கிறித்துவ சமுதாயத்தின் பெருந்தொண்டுக்கும் தமிழ்ச் சமுதாயம் கடமைப்பட்டிருக்கிறது. வாழ்க உன் புகழ் என்று வானம் பாடுகிறது. தெற்கத்திக் காற்று ஆமென் சொல்கிறது. திராவிட சமுதாயம் ஆமென்று சொல்கிறது. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. நூலின் அடுத்த அத்தியாயம் வள்ளலார். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.